ருசுலு, அவருக்கு முன்னால் எத்தனை தூதர்கள் போய்விட்டார்கள். அவையும் மாத்த குத்தில, அவர் இறந்து விட்டால் கொல்லப்பட்டு விட்டால் இன்கலபத்துமல் ஆக்காபிக்கும், வந்த வழியை திரும்பி விடுவீர்களா? அல்லாஹ் கேட்கிறான். ஏப்பா அவர் மூத்த விட ஓடிப்பீங்களா நீங்க? அவர் கொல்லப்பட்டார்னா மார்க்கத்தை விட்டு ஓடிப்பிடுவீங்களா? அப்ப அவருக்காக வந்தீங்களா? அட ஒரு தூதர், என்னுடைய தூதர் என் மெசேஜ் சொன்னதுனால அவருக்கு அந்த அந்தஸ்து, இல்லைன்னா ஒண்ணும் கிடையாது. என்னுடைய தூதரை நியமிச்சதுனாலதான் அது. என்னைய தான் நீங்க வந்து கணக்குல கொள்ளணுமே தவிர அவங்கள கணக்குல கொள்ளாதீங்கன்ற அளவுக்கு எல்லாம் சொல்றான். இது எங்க இருக்கு? திருக்குர்ஆன்ல 3வது அத்தியாயம், இதுக்கு ரொம்ப கடுமையான வாசகம் உள்ளது, 144வது வசனம் அதுல இருக்கிறது. அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்ல சொல்கிறான் 6வது அத்தியாயத்தில் 50வது வசனத்துல, குல்லா அகூலு லக்கும் இந்தி ஹஸாயினுல்லாஹ், என்னிடத்தில் அல்லாஹ்வின் பொக்கிஷங்கள் இருக்கின்றன என்று, கருவூலங்கள் இருக்கின்றன என்று நான் சொல்ல மாட்டேன் என்று மக்களிடத்தில் போய் டிக்ளேர் பண்ண அல்லாஹ் சொல்றான். குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள், லா அகூலு லக்கும், உங்களிடத்தில் நான் சொல்ல மாட்டேன், இந்தி ஹஸாயினுல்லாஹ், அல்லாஹ்வுடைய பொக்கிஷங்கள் என்னிடத்தில் இருக்கின்றன என்று நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு மக்கள்கிட்ட போய் சொல்லு. வலா அகூலு ஆலமுல் கைப், மறைவானது எனக்கு தெரியாது என்று போய் சொல். வலா அகூலு இன்னி மலக், நான் ஒரு வானவர் என்று சொல்லவில்லை என்றும் சொல்லு. நான் மலக்கு இல்ல, மறைவானது தெரியாது, எனக்கு கருவூலம்லாம் இல்ல, உங்களை மாதிரி மனுஷன் தான்றத போய் சொல்லு அப்படின்னு அல்லாஹ் நபிகள் நாயகத்துக்கு உத்தரவு போடுறான். 11வது அத்தியாயத்தில் 31வது வசனத்துல சொல்றான். அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து ஏராளமான அற்புதங்கள் செய்து காட்டுமாறு பல சந்தர்ப்பங்கள்ல கேட்டிருக்கிறார் எதிரிகள். அதை செஞ்சு காட்டு, இதை செஞ்சு காட்டு, இதை தூதருங்கிறீங்களா, அதை காட்டு பார்ப்போம், இதை காட்டு பார்ப்போம்னு கேட்டாங்க. அதுக்கெல்லாம் அல்லாஹ் என்ன பதில் சொன்னா, குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள், சுப்ஹான ரப்பி ஹல் குன்து இல்லா பஸர ரசூலா, நான் ஒரு மனிதனாகவும் தூதராகவும் இருக்கிறேன் தவிர நான் கடவுளாக இருக்கிறேன். ஏப்பா என்கிட்ட வந்து அற்புதம் கேட்கிறீங்க, நான் என்ன கடவுளா, நான் என்ன மந்திரவாதியா, நான் அப்படி உங்கள்கிட்ட எப்பா சொன்னேனா? நான் இறைவனிடமிருந்து செய்தியை மட்டும் பெற்று தருவேன், மற்றபடி உங்களுக்கு மேற்கொண்டு எனக்கு எந்த இறையாற்றலும் கிடையாது. அப்புறம் என்ன என்கிட்ட வந்து அதை கேட்கிற என்று நபியை நீங்கள் சொல்லுங்கள். Quran உடைய வசனம் 17வது அத்தியாயத்துல 93வது வசனத்தில் இதை பார்க்கலாம். குல் சுப்ஹான ரப்பி ஹல் குன்து இல்லா பஷர ரசூலா, நான் மனிதனாகவும் தூதராகவும் தான் இருக்கிறேனே தவிர வேறில்லை என்று சொல்வீராக என்று அல்லாஹ் கேட்கிறான். இதே மாதிரி ஒரு இடத்துல சொல்லி காட்டுறான், ஜெனரலா அல்லாஹ் சொல்லி காட்டுறான், நபிகள் நாயகத்தை டிக்ளேர் பண்ண சொல்றான். அவங்க தான் மனிதர்களில் சிறந்தவர்கள் சொல்றோம், தூதர்களில் சிறந்தவர்கள். அவங்கள அல்லாஹ் சொல்ல சொல்றான், குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள், இன்னமா ஆன பஷரும் மிஸ்லுக்கும், நான் உங்களை போன்ற ஒரு மனிதன் தான். நீனு போய் சொல்லு, அவனு நினைச்சிட்டு போறான், நீனு தெளிவா அறிவிச்சிரு. என்ன வித்தியாசம்? யூஹா இலைய, எனக்கு இறைவன் புறத்திலிருந்து செய்தி அறிவிக்கப்படுகிறது. என்ன செய்தி? அன்னமா இலாஹுக்கும் இலாஹும் வாஹித், உங்கள் இறைவன் ஒரே இறைவன் தான். இந்த மெசேஜ் எனக்கு வருது என்பதை தவிர நான் மனுஷன் தான். இந்த மெசேஜ் உங்களுக்கு வரல, எனக்கு வருது. எனக்கு நேரடியாக இறைவனிடமிருந்து அந்த செய்தி வருகிறதை தவிர மற்றபடி எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா நான் உங்களை போன்ற ஒரு மனிதன் தான் என்று நபியை நீங்கள் சொல்லுங்கள் என்பதை திருக்குர்ஆன்ல 18வது அத்தியாயம் 110வது வசனத்திலையும் சொல்கிறான். 41வது அத்தியாயம் 6வது வசனத்திலையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அப்ப நபிமார்கள் எனப்படக்கூடியவர்கள் எல்லாருமே மனிதர்களாகத்தான் இருந்தார்கள். எல்லா வகையிலும், ஆற்றல்ல, தன்மையில, தோற்றத்துல எல்லா மனிதர்கள் தான். மனித தன்மையில எடுபட்டு போய் சொல்லுவாங்க, அப்படி நபிகள் நாயகம் வந்தாங்கன்னா அப்படி ரோட்டில வெளிச்சம் அடிக்கும், வெளிச்சம் அடிக்குமா? வெளிச்சம் அடிச்சா இப்ப இருட்டுல இருந்தாங்க, ஆயிஷா நாயகி நபிகள் நாயகம் இருக்கிறதோ தெரியல, வீட்டுல விளக்கு கிடையாதுங்கிறாங்க. அதனால நபிகள் நாயகம் எங்க இருக்கிறாங்கன்னு எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்றாங்க இருட்டுல வீட்டுல உட்கார்ந்து இருக்கும்போது. அப்ப அந்த மாதிரி எல்லாம் இருக்கும், தடவி பார்த்து கண்டுபிடிப்பாங்க நபிகள் நாயகம் படுத்துக்காங்களான்னு. வெளிச்சமா இருந்தா தடவியா பார்ப்பாங்க. அப்ப நபிகள் நாயகம் ரோட்ல வருது, அப்படி இருட்டுல வெளிச்சம் அடிக்கும். இதெல்லாம் கதை கப்சா. இப்படி எல்லாம் அல்லாஹ் படைச்சானு இறை தூதர்கள் அப்படி அனுப்புறது இல்ல. நம்மள மாதிரி தாய் தந்தைக்கு பிறந்தவர்களை தேர்ந்தெடுத்து செய்தியை மட்டும் கொடுப்பான். இதை விளங்கி கொள்ளணும். இது எல்லாத்துக்கும் மேல திருமறை Quran ல நீங்க நல்லா தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், அல்லாவுக்கும் இறை தூதர்களா இருந்தாலும் சரி மனிதர்களா இருந்தாலும் சரி ஒரு உறவு என்ன? நமக்கும் அல்லாவுக்கும் உள்ள உறவு என்ன? எஜமான் அடிமைங்கிற உறவை தவிர ஒண்ணும் கிடையாது. பார்ட்னர்லாம் கிடையாது. இறை தூதரா இருந்தாலும் அடிமை தான், நீங்கள் அடிமை தான், அவுலியாவும் அடிமை தான், இமாமும் அடிமை தான், எல்லாம் அடிமை எஜமான். அப்ப இஸ்லாமிய பார்வையில அல்லாவுக்கும் அடியானுக்கும் மத்தியில உள்ள உறவு என்னன்னா, அது வார்த்தையிலே விளங்கிருச்சு. அடியானுக்கு உள்ள உறவு என்ன? அடியான் தான். அடியான்ங்கிற உறவை தவிர வேற எந்த உறவும் கிடையாது. இதை அல்லாஹ் பல இடங்கள்ல திருப்பி திருப்பி அடிக்கிறான். அப்துங்கிற அப்துன்னு அடிமை, அப்துன்னா என்ன? அடிமை. இந்த அடிமைங்கிற சொல்ல வந்து திருப்பி திருப்பி ஒவ்வொருத்தருக்கும் சொல்லிட்டு இருக்கிறான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஈசா நபி பத்தி பேசுறோம். ஈசா நபி யாரு? அவர் ஒரு முக்கியமான இறை தூதர், அதிசயமான முறையில பிறந்தவர், நிறைய அற்புதங்கள் அவர் மூலமாக ஓரிரு சந்தர்ப்பங்களில் அல்லாஹ் நிகழ்த்தி காட்டி இருக்கிறான். அவரை பற்றி பேசும்பொழுது அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, லன் யஸ்தன்கிஃபல் மசீஹு ஐயக்கூன அப்தன் லில்லாஹ். மசீஹ் இருக்கிறாரா? மசீஹ்னா ஈசா நபியுடைய இன்னொரு பேரு. மசீஹ் இருக்கிறாரா ஈசா, அவர் அல்லாஹ்வுக்கு அடிமையாக இருப்பதை விட்டும் அவர் வந்து ஒதுங்கி கொண்டவர் இல்லை. அடிமைங்கிறத அவர் தானும் நினைத்துக் கொண்டிருந்தாரு, அப்படித்தான் வாழ்ந்தாரு. உலல் மலாய்க்கத்துல் முகர்ரபூன், அல்லாஹ்வுக்கு நெருக்கமான வானவர்கள் இருக்காங்களே ஜிப்ரீல் மீகாயில் மாதிரி, அவர்களும் கூட அல்லாஹ்வுக்கு அடிமைத்தனத்திலிருந்து விலகிக் கொள்ள முடியாது. வமை யஸ்தன்கிஃப் அன் இபாதத்திஹி, அல்லாஹ்வுடைய அடிமைத்தனத்தை விட்டு எவன் விலகி நான் அடிமை இல்ல, நான் ஈக்குவல் ஆனவன், அல்லாஹ்வுக்கு பக்கத்துல உள்ளவன் என்று சொல்லுகிறானோ, வயஸ்தக்பிர் ஆணவம் கொள்கிறானோ, ஃபயஹ்ஷுருஹும் இலைஹி ஜமீஆ, தன்னளவில் அவர்கள் அனைவரையும் அல்லாஹ் ஒன்று சேர்த்து தள்ள வேண்டிய இடத்துல தள்ளிடுவான். யாராவது ஒருத்தர் வந்து நான் யார் தெரியுமா, நான் தான் அல்லாஹ், நான் அல்லாஹ்வுக்கு பக்கத்துல உள்ளவன், அல்லாஹ்வுக்கு அடுத்த சீட்ல நான் தான் உட்கார்ந்திருப்பேன், இந்த மாதிரி எல்லாம் எவனாவது பேசினா, அடிமைங்கிறதுக்கு மேல பேசினான்னு சொன்னா அவனுக்கு கிடைக்கிற நரகம் என்று திருமறை Quran 4வது அத்தியாயத்துல 172வது வசனம் சொல்கிறது ஈசா நபியை பற்றி. அதே ஈசா நபியை பற்றி அல்லாஹ் என்ன சொல்கிறது என்று கேட்டால், அவர் பிறந்தவன் நேற்று பேசினார், நம்ம நேற்று சொன்ன ஒரு வசனம். அந்த வசனத்துல என்ன சொன்னார் அவரு? கால இன்னி அப்துல்லா, நான் அல்லாஹ்வுடைய அடிமை. அதிசயமா பிறந்திருக்காரு, அல்லாஹ்வுடைய புள்ளைன்னு ஒரு சொல்லியிருக்கலாம், அதெல்லாம் கிடையாது, அடிமை தான். கால அந்த இடத்துல சொல்ல வேண்டிய இடம், அந்த இடத்துல என்ன சொல்றாரு? இன்னி அப்துல்லா, நான் அல்லாஹ்வுடைய அடிமை தான், அதுக்கு மேல ஒண்ணும் கிடையாது. எனக்கு அல்லாஹ்வுக்குள்ள உறவு முதலாளி எஜமான அடிமை, அதுக்கு மேல கிடையாது. அப்பதான் ஓரிரை கொள்கை உறுதியா நிற்க முடியும். அதை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இது எங்க இருக்குன்னா 19வது அத்தியாயம் 30வது வசனத்தில் இருக்குது. ஈசா நபியை வந்து அல்லாஹ்வுடைய மகன் என்று சொல்லியும், அவங்க தாயார் அல்லாஹ்வுடைய மனைவி மாதிரியும் சித்தரித்துக் கொண்டிருக்கிறாங்க பாருங்க. அதை பற்றி திருமறை Quran பேசும்பொழுது சொல்லுகிறது, இன் ஹுவ இல்லா அப்துன் அன்அம்னா அலைஹி வஜஅல்நாஹு மஸலன் லி பனி இஸ்ராயீல். ஈசா இருக்கிறாரே, அவர் ஒரு அடியார், அடிமையை தவிர அவர் வேறு கிடையாது. நீங்க நினைச்சிட்டு இருக்கலாம் பெரிய மகான் நபி, உங்களுக்கும் அவருக்கும் உள்ள உறவு, அல்லாஹ்வுக்கும் அவருக்கும் உள்ள உறவு அடிமை எஜமான் தான். இன் ஹுவ இல்லா அப்துன், அவர் ஒரு அடிமையை தவிர வேறு இல்லை. அன்அம்னா அலைஹி, அவருக்கு நாம் அருள் புரிந்திருக்கிறோம் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் 43வது சூராவுல அத்தியாயத்துல 59வது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். அதை விட இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இதை பாருங்க, ரொம்ப கடும் வார்த்தை. அல்லாஹ்வுக்கும் நபிமார்களுக்கும் மத்தியில் உள்ள உறவு என்னன்னா எஜமான் அடிமை. அதுக்கு மேல வந்து தோல்ல கை போடுற விளையாட்டுலாம் கிடையாது. இப்ப நினைச்சிட்டு இருக்காங்க ரசூலுல்லாஹ் அப்படியே அல்லாஹ் தோல்ல கை போட்டுட்டு போவாங்க மாதிரிலாம் இப்படி பேசக்கூடியவர்களாம் இருக்கிறாங்க. அந்த மாதிரி இப்ராஹிம் நபி ஃப்ரெண்டுங்கிறான் அல்ல, அது இப்ராஹிம் நபி வரலாறு ரொம்ப வருவோம். மற்றபடி எடுத்து பாத்தீங்கன்னா எல்லாம் அடிமை தான், அடிமைக்கு மிஞ்சி கிடையாது. இந்த இடத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான் பாருங்க, கடுமையான வார்த்தை. லக்கத் கஃபர அல்லதீன காலு இன்னல்லாஹ ஹுவல் மஸீஹ் இப்னு மரியம் ஃபமை குல் ஃபமை யம்லிகு மினல்லாஹி ஷையன் இன் அராத அன் யுஹ்லிகல் மஸீஹ இப்னு மரியம் வ உம்மஹு வமன் ஃபில் அர்லி ஜமீஆ. அதாவது மஸீஹ் இப்னு மரியம் இருக்க ஈசா, அவர்தான் கடவுள் என்று சொல்லக்கூடியவர்கள் நிராகரிப்பாளராக ஆகிவிட்டனர், இறை மறுப்பாளராகவே ஆகிவிட்டனர். அல்லாஹ்வுடைய மகன் எப்ப சொல்றாங்களோ அந்த நிமிஷமே அல்லாஹ் மறுத்துட்டாங்க, நிராகரிப்பாளர் ஆகிவிட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு, குல் நபியை நீங்கள் கேளுங்கள், ஃபமை யம்லிகு மினல்லாஹி ஷையா இன் அராத அன் யுஹ்லிகல் மஸீஹ இப்னு மரியம் வ உம்மஹு, மரியமுடைய மகன் மசீஹை ஈசாவையும் வ உம்மஹு அவருடைய அம்மாவையும் அழிக்க நான் முடிவு செய்து விட்டால் எவன் காப்பாற்றுவான் கேளு. அவங்களையும் போட்டு மிதிச்சா கூட கேட்க முடியாங்கிறான். என்ன நீ கடவுள், யாருக்கு எனக்கு நிகராக்குற நீ அப்படின்னு கோவப்பட்ட என்ன கேட்கிறான்னா, ஈசாவையே நான் அழிக்க முடிவு செய்தால், அவங்க அம்மாவையும் சேர்த்து அழிக்க முடிவு செய்தால் என்னை எவனுக்கு எதிர்கேள்வி கேட்க இயலாது, அவ்வளவு அதிகாரம் படைச்சவனா நீ அவரை போய் எனக்கு ஈக்குவலாக்க பாக்குறியா, அவரை வந்து எனக்கு மகனாக்க பாக்குறியா, எனக்கு ஈக்குவலா வச்சு நான் ஒத்துக்கிற மாட்டேங்கிறான். அவ்வளவு பெரிய நபியை பத்தி அல்லாஹ் சொல்லக்கூடிய என்ன, அவனுக்கு தாங்க அவ்வளவு பெரிய நபி, அவனை பொறுத்த வரைக்கும் அடிமை தானே, அவரை போய் எனக்கு ஈக்குவலாக்கி என் புள்ள என் தம்பிங்கிற மாதிரி பேசுனீங்க, நடக்கிறது வேறங்கிறான் அல்லாஹ். இது ரொம்ப கடுமையான வார்த்தையை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஒமன் ஃபில் அர்லி ஜமீஆ, பூமியில் உள்ள அத்தனை பேரையும் சேர்த்து அழிக்க நான் முடிவு செய்தால், ஈசாவையும் அவங்க அம்மாவையும் பூமியில் உள்ள அத்தனை பேரையும் அழிக்கவும் நான் தீர்மானித்தால் காப்பாற்றுறவன் யார், தடுப்பவன் யார் சொல்லு பார்ப்போம். அப்புறம் என்ன அல்லாஹ்வுடைய மகங்கிறீங்க, நான் நினைச்சா நான் அழிப்பேன்ற அளவுக்கு நான் அதிகாரத்தை வச்சிருக்கேன், அப்புறம் எனக்கு மகங்கிற என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கடும் கோபத்தோடு கேட்கிறான். இது வந்து 5வது அத்தியாயத்துல மாயிதாவுல 17வது வசனத்தில் நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி நூஹ் நபியை பற்றி சொல்லும் பொழுது கஸபத் கபலஹும் கௌமு நூஹின், நூஹுடைய சமுதாயத்தினர் நூஹை பொய்யர் என்று சொன்னார்கள். அப்ப சொல்லும் பொழுது சொன்னா, அப்ப கஸபு அபுதனா, நமது அடிமையை பொய்யர் என்று சொன்னார்கள். அடிமைங்கிற அந்த அப்துங்க. நூஹு யாரு? அவ்வளவு பெரிய நபி, நமக்கு அடிமை, நம்மளை பொறுத்தவரைக்கும் அடிமை தான், உங்களுக்கு நபி எனக்கு அடிமை, அவ்வளவுதான் விஷயம் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஒரு அவ்வளவுதான் நபிமார்களுக்கு அல்லாஹ்.